புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களுக்கு இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை போலி பத்திரங்கள் மூலம் விற்பனை செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது.
புதுச்சேரி எஸ் வி பட்டேல் சாலையை சேர்ந்தவர் ரிச்சர்ட் பைரூன். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவருக்கு முருங்கம்பாக்கம் திருப்பதி பாலாஜி நகரில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஏழாயிரத்தி எட்நூற்று முப்பத்தி ஆறு சதுர அடி காலிமனை உள்ளது. இந்த இடத்தை அதே பகுதியை சேர்ந்த இயேசு என்பவர் ஆக்கிரமித்து முள்வேலி அமைத்துள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த ரிச்சர்ட் உறவினரான குமணன் என்பவர் இயேசு என்பவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த இடம் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டபோது திருப்பதி பாலாஜி நகரில் ரிச்சர்ட் வாங்கிய இடம் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடம் என தெரிய வந்தது. ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை போலி பத்திரங்கள் மூலம் விற்பனை செய்த முருங்கம்பாக்கத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் மீதும் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த இயேசு என்பவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி முதலியார்பேட்டை காவல் நிலையம் மற்றும் சிபிசிஐடி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுக்கவில்லை. இந்த நிலையில் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்த குமணன் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை போலி பத்திரம் மூலம் விற்பனை செய்த ஆறுமுகம் என்பவர் மீதும் அந்த இடத்தை ஆக்கிரமித்த இயேசு என்பவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியிருந்தார். இதுகுறித்து அவர் கூறுகையில், பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவருக்கு போலி பத்திரம் மூலம் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை விற்பனை செய்தவர் மீதும் அந்த இடத்தை ஆக்கிரமித்த இயேசு என்பவர் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல் நிலையத்தில் தங்கள் புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தன்னை அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டினார்.
வா வா, பேப்பர் காட்டுங்க.
பேப்பர் அப்படி விரிச்சிட்டாங்க. கம்ப்ளைண்ட் காப்பி இருக்கா?
எல்லாமே இருக்குது.
ம், அப்படி விரிச்சிக்க.
இல்லை, ஏமாற்றி விற்றது இந்த ரெண்டு நம்பரை ம மறைச்சி ஏமாற்றி விற்றுக்குறாங்க.
இல்லை,
இந்த ஹைலைட் பண்ணி ரெண்டு நம்பரை வந்து லே அவுட்லேயே மறைச்சி விற்றுக்குறாங்க.
சொல்லுங்க, அந்த சொல்லுங்க.
அதான் அந்த இந்த ரெண்டு நம்பருமே வந்து ஆறு, அந்த ஆற்றையே லே அவுட்டில் மறைச்சி விற்றுக்குறாங்க.
ஆத்தகானன்
அது மேலே நடவடிக்கை சொல்லி எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை.
இந்த இட
கவர்னர்கிட்ட கொடுத்த காப்பிக்குதா? கவர்னர்கிட்ட கொடுத்த.
கவர்னர்கிட்ட கொடுத்த காப்பி
வந்து தடு போட்டு கட்டாம எதுவுமே கட்டாம அப்படியே வச்சிருப்பானுங்க. ரெண்டு மனு கொடுத்துட்டீங்களா?
கொடுத்துட்டோம்.
என்ன சொன்னார் கவர்னர்?
அந்த ஒன்றும் சொல்ல இப்போ தான் கொடுத்துக்குது.
என்ன சொன்னார்?
அது இந்தமாதிரி ஏதாவது மீ மீடியா இஷ்யூ ஆச்சுன்னா தான் அவர் கூப்பிடுவாராம்ல. அந்த மாதிரி ஏதாவது கூப்பிடுவார். கூப்பிட்டு.